ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகியானவள் இந்த இரவில் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று பார்த்தாயானால், என் குழந்தையே, நாளை நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் உன்னை தேடி ஒரு நபரை நான் வரவழைக்கப் போகின்றேன். அலட்சியம் செய்து வருவது யார் என்று தெரியாமல் முதலில் விட்டுவிடாதே. முதலில் உன் வராகியானவள் உனக்கு சொல்ல வருவது யாரை பற்றியது என்பதனை கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு அவர்கள் உன்னை தேடி வர வேண்டுமா வேண்டாமா என்பதனை பற்றி நீ முடிவு எடுத்துக்கொள். உன்னை தேடி எப்பொழுதாவது தான் நல்ல செய்திகள் வருகின்றது. மற்ற நேரங்களில் எல்லாம் உன்னை தேடி பல கஷ்டங்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு கிடைக்கப் போகின்ற நல்ல செய்திகளை நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டால்தான் வரப்போகின்ற துன்பத்திலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வர முடியும். வரப்போகின்ற கஷ்டங்களிலிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும். எல்லா விதமான பிரச்சனைகளிலும் இருந்து இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்திட வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தை, இப்பொழுது நான் உன்னை தேடி வர வைக்கப் போகின்ற இந்த உறவானது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு அதி முக்கியமான பிரச்சனையை உனக்கு தீர்த்து கொடுக்க வரப்போகின்றாய். என் அன்பு குழந்தையே, அம்மாவின் வார்த்தைகளை நம்பிக்கை வைத்து கேள். நாம் கேட்க வேண்டும் என்கின்ற கட்டாயத்திற்காக ஒருபொழுதும் கேட்காதே. தெய்வம் ஒருபொழுதும் உன்னை காயப்படுத்துவது கிடையாது. தெய்வம் ஒருபொழுதும் உனக்கு வேதனைகளை கொடுப்பது கிடையாது. என்ன நடந்தாலும், எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்தாலும், உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு என்றென்றும் என் குழந்தை தெளிவான பதிலை நீ கொடுப்பதாக இருக்க வேண்டும். எல்லா விதமான பிரச்சனைகளையும் முடித்து இது நல்லது நடக்கப் போகிறது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எங்கிருந்துதான் இந்த பிரச்சனைகள் உன்னை தேடி வரும்போது தெரியவில்லை. சற்றென்று ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை உனக்கு கொடுத்து விடுகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பல துன்பங்களை உனக்கு கொடுத்து விடுகின்றது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று என் குழந்தை யோசித்து யோசித்து தன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொண்டதுதான் இங்கு மிச்சம். மற்றபடி எல்லாமும் அதுவாக நடக்கத்தான் செய்கின்றது. நாம் எதிர்பார்த்தபடி இந்த வாழ்க்கை நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லையே. நாம் எதிர்பார்த்தபடி இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதை கொடுக்கவில்லையே. நாம் மற்றவர்கள் முன்னிலையில் பணத்தினால் அவமானப்படுத்துகிறோமே என்று சொல்லி என் குழந்தை வேதனைப்பட்டு நிற்கின்றாய். உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனையுமே இந்த பணம் என்ற ஒன்று மட்டும்தான். என் கைகளில் இருந்து விட்டால் அது சரி செய்துவிடும். இதுதான் உண்மையும் கூட. பணம் முக்கியமானது இல்லை என்றாலும் சிலருக்கு பணம்தான் வாழ்க்கையாக மாறுகின்றது. இந்த பணம் உன்னிடத்தில் இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நீ நம்புகிறாய். ஆனால் இந்த பணத்தினை தன்னுடைய கைகளில் வைத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்றால் அது உன் கைகளில் இருப்பதில் எந்த தவறும் இல்லை. அதே நேரத்தில் பணம் என்ற ஒன்று உன் கைகளில் கிடைத்துவிட்டது என்றால் அதற்கு ஏற்றது போல ஒரு தனித்துவமான வாழ்க்கையை நீ அமைத்துக் கொள்கிறாய் என்றால் அது உன்னுடைய தவறு. அது இல்லாத பொழுது நீ எத்தனை கஷ்டப்பட்டாய், வேதனைப்பட்டாய் என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். அப்படியானால் அது இருக்கின்ற பொழுது அதை உனக்கு சரியானதாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அது இருக்கும் பொழுது அதை உன்னுடையது என்பதனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? நல்ல நேரத்தை எதிர்பார்க்கின்ற என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உன்னுடைய தேவைகளையும் நிறைவேற்றி கொண்டு உனக்கான வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றிகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக நம்பிக்கையோடு நான் எதை உனக்கு கொடுத்தாலும் அதை நல்லபடியாக கொடுப்பேன். எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்து உன்னை நான் மீட்டெடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். சந்தோஷம் உனக்கு வேண்டும் என்று நீ பலமுறை என் முன்னால் நிற்கும் பொழுது எல்லாம் அந்த சந்தோஷத்திற்காக நீ வேண்டுவது இரண்டே இரண்டு விஷயங்கள் தான். ஒன்று, நீ விரும்பிய உறவு உன் வாழ்க்கையாக மாற வேண்டும். இரண்டாவது, பண வசதி உனக்கு அதிகரிக்க வேண்டும். உன்னுடைய பண தேவைகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நிறைவேற வேண்டும் என்பதுதான். அப்பேற்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் என் குழந்தை கடந்து விட்டு உனக்கான நல்ல நேரத்தை நோக்கி கிடைத்தால் கிடைக்கட்டும், இல்லை என்றால் போகட்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ பயணிக்க தொடங்கிவிட்டாய். இனி நடப்பது அத்தனையும் நீ என்னவென்று உணர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணீரோடும் கவலையோடும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்த துன்பங்களை எல்லாம் மறந்து இனி உன்னை தேடி வருகின்ற நல்ல உறவுகளை உன் வாழ்க்கையாக மாற்றிட உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்தில் தடுமாறி விழுகிறோம் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது நீ நினைத்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற முடியும் என்று நீ எதிர்பார்க்கும் பொழுது இது உனக்கு கிடைக்காமல் போவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. அப்பொழுது என் குழந்தை இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன் காலை வார நினைக்கின்றவர்களை கண்டுபிடிப்பதற்கு கிடைத்த வாய்ப்பு என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இதுவெல்லாம் நாம் கடந்து போக வேண்டிய விஷயங்களாக நிச்சயமாக மாற வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்பதற்கு பதிலாக நடந்தது எல்லாமும் நம்முடைய நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த தேவைகள் எல்லாமும் உன் வாழ்க்கை நிச்சயமாக நிறைவேறும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். கண்ணீரோடு நீ நிற்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு சந்தோஷம் எப்படி நிலைத்திருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷமான நேரங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. மன மகிழ்ச்சியை உனக்கு இந்த வாழ்க்கை தந்து கொண்டே இருக்கின்றது. எண்ணற்ற திருப்பங்களையும் எண்ணற்ற வேதனைகளையும் என் குழந்தை நீ பெற்றுக்கொண்ட தருணங்களில் எல்லாம் இந்த பணம் உனக்கு அன்று கை கொடுத்து உதவி இருந்தால் நிச்சயமாக நீ மீண்டு வந்திருப்பாய் அல்லவா? அந்த நொடி பொழுதில் உனக்கு கிடைத்த அந்த அவமானத்திலிருந்து நீ தப்பித்திருப்பாய் அல்லவா? இனியாவது இதிலிருந்து எல்லாம் உனக்கு நல்லதொரு நிலை கிடைக்குமா என்பதனை சற்று சிந்திக்கத்தான் வேண்டும் அல்லவா? ஆனால் உன் அம்மா நான் உனக்கு உறுதுணையாக சொல்கின்றேன், நீ விரும்பிய வாழ்க்கையை நிச்சயமாக பெறப்போகிறாய். நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் தெளிவாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை உனக்கு உன் varahi அம்மா வெளிப்படையாகவே சொல்லி வைத்து வந்திருக்கின்றேன். நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி வருத்தப்படாதே. நடக்கப் போகின்ற நன்மைகளுக்கு உன்னை தெளிவுபடுத்து. நான் உன் வாழ்க்கையில் அந்த தேதியில், நான் சொன்ன தேதியில் அனுப்பக்கூடிய ஒருவர் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற உன்னுடைய ஒட்டுமொத்த பணத்தையும் பண தேவைகளையும் உனக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கப் போகின்றார். அது யார் என்று யோசிக்கின்றாயா? அது அன்றைய தினம் பெருமாளின் அருளும் ஆசியும் உனக்கு கிடைக்க வேண்டிய நாள். அந்த நாளான லட்சுமி தேவியானவள் அன்பும் அருளும் உன்னை வந்து சேரப்போகின்ற நாள். இந்த நாளில் இணைத்து போல நீ நினைத்தது போல அது போல உன் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட விஷயங்களை அத்தனையும் நடக்கப் போகின்றது. பண தேவைகள் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தை தேடி வரப்போகின்றது. உனக்கு எங்கிருந்து பணம் வரும், பணம் வர வேண்டும் என்றோ அது எல்லாம் நிச்சயமாக வரும். எந்த நேரத்தில் உன்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்று நீ வருத்தப்பட்டாயோ அந்த இடத்திலிருந்து உனக்கான அத்தனை மதிப்பும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷமாக உன் வாழ்க்கைக்குள் நுழைய வேண்டிய இவரை நீ என்னை அவமதித்து வரவிடாமல் செய்துவிடக் கூடாதல்லவா? நம்பிக்கையோடு நான் சொல்லும் இந்த தேதியில் அவரை வணங்கினால் தானே உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். நம்பிக்கையோடு அவரை நீ அழைத்தால் தானே நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைக்கும். நல்ல நேரத்தை ஏற்றுக்கொண்டு நல்ல வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் போல என் குழந்தை நீ மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் இருக்க பழகு. நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் நமக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் வந்துவிடக்கூடாது என்று எதிர்பார்க்கின்ற என் குழந்தை, இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் வராது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.